பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.3இல் ஏழாவது கணக்கு பார்க்கிறோம். கொடுக்கப்பட்ட இரு புள்ளிகள் வழி செல்லும் நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்க அப்படின்னு இரண்டு சப்டிவிஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு புள்ளிகள் தெரிஞ்சதுன்னா நேர்கோட்டின் சமன்பாட்டை முதல்ல எழுதிக்கலாம். இரு புள்ளி வடிவிலான நேர்கோட்டின் சமன்பாடு y minus y1 by y2 minus y1 equal to x minus x1 by x2 minus x1. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு புள்ளிகளானது 2, 2/3 மற்றும் -1/2, -2. இந்த இரண்டு புள்ளிகளையும் சமன்பாட்டில் பிரதியிடலாம். Y minus y1 ஆனது 2/3 by y2 minus y1 -2 -2/3 equal to x minus x1 2 by x2 ஆனது -1/2 -2. சுருக்கலாம். 3y minus 2/3. இங்கே கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா -2 பெருக்கல் 3 -6 -2/3 equal to x minus 2 by -1 -2 பெருக்கல் 2 -4. அப்போ -1 -4/2. 3 3 கேன்சல் ஆகிடும். 3y minus 2 by -6 -2 கூட்டிக்கிட்டோம்னா -8 x minus 2 2 numerator convert ஆகிடும் பை -1 -4 கூட்டுறப்ப -5. இடது பக்கமும் வலது பக்கமும் மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். 3y minus 2/8 equal to 2x உள்ளார பெருக்கிக்கலாம் -4/5. குறுக்கு பெருக்கம் பண்ணி பெருக்கல் 3y minus 2 equal to 8 பெருக்கல் 2x minus 4. ஐ மூணு 15y minus 10 8 2 16x minus into plus minus 8 4 32. X உறுப்பு ப்ளஸில் இருக்கிறதுனால இடது பக்க மதிப்புகள்லாம் வலது பக்கம் கொண்டு போயிடலாம். அப்போ 0 ஈக்குவல் டு 16x plus 15y வலது பக்கம் போகிறப்ப -15y -32 ஏற்கனவே இருக்குது. -10 வரப்போ ப்ளஸ் 10ன்னு ஆகிடும். இப்போ 0 ஈக்குவல் டு 16x minus 15y minus 22. மாற்றி எழுதிட்டோம்னா 16x minus 15y minus 22 equal to 0. Therefore தேவையான நேர்கோட்டின் சமன்பாடு 16x minus 15y minus 22 equal to 0. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன், அதில் இருக்கக்கூடிய புள்ளிகளானது 2, 3 மற்றும் -7 கமா -1. சமன்பாட்டில் பிரதியிடலாம். Y minus y1 3 by y2 ஆனது -1 -3 equal to x minus x1 2ன்னு இருக்குது. எக்ஸ் டூவோட மதிப்பு -7 -2. ஒய் மைனஸ் 3 பை மைனஸ் ஒன்னையும் மைனஸ் மூணையும் கூட்டிக்கிட்டோம்னா -4 ஈக்குவல் டு எக்ஸ் மைனஸ் 2 by -9. Minus minus cancel ஆகிடும். ஒய் மைனஸ் 3 பை 4 ஈக்குவல் டு எக்ஸ் minus 2 by 9. குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கிட்டோம்னா 9 பெருக்கல் ஒய் மைனஸ் 3 ஈக்குவல் டு 4 பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 2. உள்ளார பெருக்கிறோம். 9 ஒய் மைனஸ் மூவொம்பது 27, 4 எக்ஸ் மைனஸ் 8. எக்ஸ் உறுப்பு ப்ளஸில் இருக்கிறனால இடது பக்க மதிப்புகளை வலது பக்கம் கொடுத்துடலாம். அப்போ இங்கே 0 ஆகிடும். 4 எக்ஸ் ப்ளஸ் 9 ஒய் வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 9 ஒய் மைனஸ் 8 ப்ளஸ் 27. 0 ஈக்குவல் டு 4 x minus 9 Y plus 27 minus 8 19. இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதிடலாம். அப்போ 4 எக்ஸ் மைனஸ் 9 ஒய் ப்ளஸ் 19 ஈக்குவல் டு 0. தேர்ஃபோர் தேவையான நேர்கோட்டின் சமன்பாடு 4 எக்ஸ் மைனஸ் 9 ஒய் ப்ளஸ் 19 ஈக்குவல் டு 0 ஆகும். Thank you.